அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இந்த கையில் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பனை மரத்துலேருந்து எடுக்கிற பனம்பழம், சரிங்களா? இது வந்து நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் நிறையா பனை மரங்கள் இருக்குது, அந்த இடத்துல கிடைக்கும். அது மாதிரிலாம் வறண்ட இடங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்கும். இதை சாப்பிட்டா நார் நாராக வரும். இதை ஏன் நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னோம்னா, உதாரணமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேச அட்சலக்கணம் போதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போகிறப்ப வந்து அசுபதி 2, அசுபதி 3, அசுபதி 4, பரணி 1 போகிறவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பனம்பழத்தை வாங்கி யாருக்கா தானம் கொடுங்க, சரிங்களா? பனை மரம் சார்ந்த இடத்துக்கு கீழே இருக்கிற ஒரு தெய்வத்தை போய் கையெடுத்து வணங்குங்க, ஒரு விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப அட்சலக்கணம் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? நம்மளுக்கு வந்து கார்த்திகை 3, 4, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரோஹிணி 1, 2 போகுது, திருமணம் அது சார்ந்த விஷயங்கள் இருக்கும்னா இந்த பனம் பழத்தை சாப்பிட சொல்லுங்க, நல்ல வரன் வருவார். என்ன பையன் கொஞ்சம் கருப்பாக இருப்பார், சரிங்களா? அதனால் அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுங்க, சரிங்களா? கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குவாங்க. படிப்புலையோ அழகுலையோ கொஞ்சம் அந்தஸ்துலையோ கொஞ்சம் குறைஞ்சவராக இருப்பார், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த பனம் பழம் வந்து திருமண பருவத்தில் ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா அதை சாப்பிட சொல்லுங்கள். பனைமரம் சார்ந்த பொருள்கள் நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போ நொங்கு பதினின்னு சொல்கிறோம்ல, இதை வந்து நம்ம சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும் பொழுதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம திருமணம் அப்படிங்கிற அந்த வரன் வந்து வேகமாக கிடைக்கும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து தனுசு ஏல்பி போதுங்க, நான் இதை சாப்பிடவே கூடாது, சரிங்களா? ஆனால் எனக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்னா இதை என்ன நினச்சி சாப்பிடணும்? கடவுளே எனக்கு இந்த விரயங்கள் ஏதாவது வருதுன்னா அந்த விரயங்கள் சுப விரயங்களாக ஆக்கி கொடுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை வேண்டிக்கணும். சரி, வேண்டி சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து நல்ல உறக்கம் வரும். உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இதை சாப்பிடலாம். தனுசு ஏல்பி போகிறவங்க, சரிங்களா? தேவையற்ற விரயங்கள் சுப விரயங்களாக, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோல்டு ஆர்னமெண்ட் வாங்குறது, ஒரு சில்வர் ஆர்னமெண்ட் வாங்குறது, குழந்தைகளுக்காக ஒரு செலவழிக்கிறது, குலதெய்வங்களுக்கு செலவழிக்கிறது அப்படின்னு ஒரு சுப விரயமாக மாற்ற முடியும், சரிங்களா? இப்படி நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படி எடுத்துக்கிட்டு வர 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 நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிதுன ஏல்பி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் இந்த பணம் பொருள் இதை வந்து யாருக்கா வாங்கி தானம் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி கொடுக்குறப்ப நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக துலாம் ஏல்பி போகிறவங்க சித்திரை 4, சரிங்களா, சுவாதி 1, 2, 3 போகிறவங்க கண்டிப்பான முறையில் இதை நிறையா சாப்பிடணுங்க. இவங்க எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வருமானம், மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை அப்படின்னு எல்லாமே நல்லா கிடைக்குங்க, சரிங்களா? பார்க்குறதுக்கு எளிமையான பொருள். இப்படி மோந்தோம்னா அப்படி மணக்குதுங்க. இந்த மேலே வந்து ஒரு கருப்பு கலர் ஒரு தோழி இருக்கும், அதை வந்து எங்கள் வீட்டுக்கார மாதிரி சீவிட்டாங்க, சரிங்களா? எதிர்பாராமல் இன்னைக்கு கிடைச்சது. ஒரு வியாபாரி வந்து ஏமா இன்னைக்கு இதுக்கு கிடைக்குமா வேணுமாமான்னு கேட்டிருக்காரு. சரிங்களா? பனம் பழம் வேணுமான்னு கேட்டிருக்காங்க. அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருக்காங்கங்க. எங்கள் ஊர் வந்து சிவகாசி, வறண்ட பூமி. சரிங்களா? இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற பனை மரத்தை வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது ஏதோ இறைவன் சக்தி, இறைவன் அருள். சரிங்களா? அப்படின்னா நம்ம மூதாதையர் நட்டு பராமரித்த வளர்த்து வாலிபமாக்கின அந்த பனை மரம் சார்ந்த பொருள்கள் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு அட்சலக்கணத்திற்கும் அந்த இடத்துக்கு தகுந்தவாறு பலன் அளிக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு மகர அட்சலக்கணம் போதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து உத்திராடம் 3 4, திருவோணம் 1 2 போகிறவங்க இதை சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபரிமிதமான சந்தோஷம் கிடைக்கும். மனசு அப்படியே லயிச்சு சந்தோஷத்தை மிதப்பாங்க. ஒரு ஜாப் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினச்சாங்க வச்சுக்கோங்களேன், இந்த பனைமரம் சார்ந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது, பனைமரம் சார்ந்த பொருளை உட்கொள்வது, முக்கியமாக இந்த பனம் பழம் சாப்பிட்றது வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல அற்புத ஜோட முறையை உருவாக்கினா ஒரு பொருளை எடுத்து இந்த பொருளை நம்ம சாப்பிட்டா இந்த பொருளை நம்ம எப்படி பயன்படுத்தா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு இந்த குரு பூர்ணிமா நன்னாளில் நான் வந்து அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த மரத்துக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. நான் முதல்ல அட்சலக்கண பத்ததி அப்படி அந்த பாடம் படிக்கிறப்ப இந்த மரம் சிறுசாக இருந்தது. இப்போ இந்த மரம் பெருசாக வளர்ந்துருச்சு. அதுபோல் என்னோட நிலையம் என்னுடைய குருநாதர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவோட அருளாலயம், மூத்த குருமாரோட அருளாலயம் நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறி வந்திருக்கு. அனைவருக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.